திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக உலகம் முழுவதிலும் தட்பவெட்ப நிலை இயல்புக்கும் மாறாக அதிகரித்திருக்கிற செய்திகள் வெளியான வண்ணம் இருக்கிறது. அதிகப்படியான குளிர், அதிகப்படியான கனமழை, இன்னும் அதிகப்படியான வெப்பத்தின் தாக்கம் என்று சொல்லி ஒவ்வொரு நாட்டிலும் இயல்புக்கு மாறான தட்பவெட்ப நிலையை அனுபவித்து வருகிற செய்திகளை கேட்டுக்கொண்டு வருகிறோம். மட்டுமல்ல, அது நிமித்தமாக மிகப்பெரிய பேரழிவுகளையும் உலக நாடுகள் சந்தித்து வருகிறது. அந்த வகையிலே இந்தியாவிலும் அதிகப்படியான குளிரையும் அதிகப்படியான வெப்பத்தையும் நம்முடைய தேசமும் கடந்த காலங்களிலிருந்து சமீப காலங்களாக சந்தித்து வருகிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். தற்போது இயல்புக்கு மாறாக பிப்ரவரி மாதத்திலேயே கோடை காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே அதிகப்படியான வெப்பம் பதிவாகி இருப்பதாக ஐஎம்டி தெரிவித்திருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நூற்றி இருபத்தி நான்கு ஆண்டுகளில் பதிவாகாத ஒரு வெப்பத்தினுடைய தாக்கம் இந்த பிப்ரவரி மாதத்திலேயே பதிவாகி இருப்பதாக ஐஎம்டி எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இன்னும் வரும் நாட்களில் இது வெப்ப அலையாக மாறும் என்றும் அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இது நிமித்தமாக அதிகப்படியான வெப்பத்தினுடைய தாக்கத்தின் நிமித்தமாக குழந்தைகள், முதியோர்கள் அதிகமாக பாதிக்கப்படக்கூடும் என்றும் அது எச்சரிக்கை செய்தியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வெப்பத்தினுடைய தாக்கத்தின் நிமித்தமாக குழந்தைகள், முதியவர்கள் பாதிக்கப்படாதிருக்க கடந்த காலங்களிலே அது நிமித்தமாக உயிரிழப்புகள் வரை ஏற்பட்டபடியினாலே இப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்படாதிருக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு ஆண்டிலும் கோடை காலம் என்பது ஏப்ரல் மே மாதங்களில்தான் அதிகரித்த வண்ணம் எப்பொழுதும் இருக்கிற செய்தியை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் பிப்ரவரி மாதத்திலேயே அதிகப்படியான வெப்பம் பதிவாகி இருப்பது இதுவே முதல் தடவை என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வெப்பத்தினுடைய தாக்கத்தினாலே கொடிய நோய்கள் பரவாதிருக்க, குறிப்பாக முதியவர்கள், குழந்தைகளை பாதிக்கிற இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் குறைக்கப்பட்டு நல்ல ஆசீர்வாதமான கோடை மழையை கர்த்தர் கொடுத்து இந்த வெப்பத்தினுடைய தாக்கம் குறைக்கப்பட நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உலக தேசங்களில் பரவி வருகிற அதிகப்படியான ஆண்டவரே தட்பவெட்ப நிலையின் மாற்றத்தை நாங்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம் சுவாமி. அது நிமித்தமாக மிகப்பெரிய பேரழிவுகளை உலக தேசங்கள் சந்தித்து வருகிறதை நாங்கள் கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே. கடந்த காலங்களிலே கூட சவுதி அரேபியா போன்ற ஆண்டவரே அதிக கொடிய வெப்பம் கொண்ட நாடுகளில் கூட கொடிய கனமழையினாலே ஆண்டவரே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டதை நாங்கள் அறிந்தோம் ஆண்டவரே. தகப்பனே, அமெரிக்கா தேசத்திலே கூட ஆண்டவரே கடுமையான ஆண்டவரே குளிரினுடைய தாக்கம் ஒரு பக்கம், பனிப்புயல் ஒரு பக்கம், கொடிய மழையினால் உண்டான பாதிப்புகள் இன்னொரு பக்கம் என்று சொல்லி பாதிப்புகளை நாங்கள் கேள்விப்பட்டோம் ஆண்டவரே. எங்களுடைய இந்திய தேசத்திலும் கேரளாவிலே கடந்த காலங்களிலே அதிகப்படியான நிலச்சரிவிலே ஒரு மிகப்பெரிய ஆண்டவரே உயிரிழப்பு எண்ணிக்கையை நாங்கள் சந்தித்தோம் ஆண்டவரே. தற்போது நிலவி வருகிற இந்த அசாதாரணமான வெட்ப தட்பவெட்ப நிலையினாலே ஆண்டவரே உலக ஜனங்கள் ஆண்டவரே எங்களுடைய தேசத்து ஜனங்களும் பாதிக்கப்படுகிற செய்திகளை கேள்விப்படுகிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி என் முகத்தை தேடுவார்கள் ஆகில் நான் அவர்கள் ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே. இயற்கையெல்லாம் உம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. நீங்க சொல்ல ஆகும், நீங்க கட்டளையிட நிற்கும். இப்பொழுதும் ஆண்டவரே இந்த கொடிய தட்பவெட்ப நிலையினாலே ஆண்டவரே எங்களுடைய முதியவர்கள், குழந்தைகள் எங்களுடைய தேசத்திலே பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்கிறோம். குறிப்பாக கர்நாடகாவிலும் கேரளாவிலும் ஆண்டவரே அதிக வெப்பநிலையாக ஆண்டவரே நான்கு முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறதப்பா. ஆண்டவரே அதிகரித்து வருகிற இந்த கோடை வெப்பத்தினுடைய தாக்கம் குறைக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் நல்ல கோடை ஆசீர்வாதமான மழையை கொடுத்து ஆண்டவரே சூழ்நிலையை ஆசீர்வாதமாக்கி கொடுக்க ஜெபிக்கிறோம். எந்த விதத்திலும் இந்த வெப்பத்தின் தாக்கத்தினாலே இந்த வருஷத்திலே உயிரிழப்புகள் நேரிடாதபடி ஜனங்கள் பாதுகாக்கப்பட, கொடிய நோய்கள் தாக்காதபடி பாதுகாக்கப்பட நாங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரர்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.